வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நவம்பர் 20 அன்று இசை சக்கரவர்த்தி திரு ஜி.ராமநாதன் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த காணொளியில் நாம் அவரை பற்றிய சில முக்கிய தகவல்களை பார்க்க போகிறோம். 1932ஆம் ஆண்டு கல்கத்தாவில் காலவரிசை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு தான் முதன் முதலாக மதிப்பிற்குரிய திரு ஜி.ராமநாதன் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். அதே போல் இவருடைய திறமையை முழுமையாக வெளியில் கொண்டு வந்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாபநாசம் சிவன் அவர்கள். அதே போல் 1938ஆம் ஆண்டு MKT என்று சுருக்கமாக அழைக்கப்படுகிற MK Thyagaraja Bhagavathar Sathyaseelan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் ஒன்று தயாரிக்கிறாரு. அந்த திரைப்படத்தில் தான் முதன் முறையாக நம்முடைய மதிப்பிற்குரிய ஜி.ராமநாதன் அவர்கள் இசையமைக்கிறார். அதே போல் 1957ஆம் ஆண்டு அதிக திரைப்படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். குறிப்பாக மக்கள் திலகம், நடிகர் திலகம் இந்த இரண்டு மேதைகளுக்கும் அதிக படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். அதே போல் நடிகர் திலகமாக இருந்தாலும் சரி, மக்கள் திலகமாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஹீரோ என்ற கதாநாயகன் என்ற அந்தஸ்தை பெறுவதற்கு ஜி.ராமநாதன் அவர்களும் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்திருக்கிறார். உதாரணமாக நடிகர் திலகத்தை எடுத்துக்கொண்டால் உத்தமபுத்திரன் என்ற திரைப்படத்தில் யாரடி நீ மோகினி அப்படின்ற பாட்டு, ஒன்றும் ஒன்றும் ரெண்டு உன்மேல் ஆசை கொண்டு, அந்த பாடல் வரிகள் இன்று வரை நம்முடைய மனதில் இடம் பிடித்திருக்கிறது. அதே போல் மனோகரா, அந்த திரைப்படத்தோட பேரை சொன்னாலே அந்த வசனம் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அதில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பாடல், வசந்த முல்லை போலே அசைந்து ஆடும் வெண்புறாவே, இந்த பாடலுக்கும் ஜி.ராமநாதன் அவர்கள் தான் இசையமைத்திருக்கிறார். வீரபாண்டிய கட்டபொம்மன், நடிகர் திலகம் நடித்த படங்கள் என்று எடுத்துக்கொண்டால் வீரபாண்டிய கட்டபொம்மன். அதே போல் அம்பிகாபதி, அம்பிகாபதி என்ற திரைப்படத்தில் சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே, அதாவது நடிகை பானுமதி வந்து நடிகர் திலகம் வந்து ஒவ்வொரு பாடலாக பாட பாட 100 பூக்களை எண்ணி வைப்பார். அதற்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வரிகளை வந்து பாடிக்கொண்டே வருவார். கடைசியில் ஆன்மீகமாக பாடிய அந்த பாட்டு, அதாவது சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடமே அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை நினைத்து பாடக்கூடிய பாடல் அது. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பெரும்பாலான பாடல்களில் ஜி.ராமநாதன் தான் ஒரு முருக பக்தர் அப்படிங்கிறத அவர் வந்து நிரூபிச்சிருக்கிறாரு. அவர் முருக பக்தராக இருந்த காரணத்தினாலா அல்லது எதனால் அப்படின்னு தெரியல, அருணகிரிநாதர் அப்படின்ற திரைப்படத்துக்கு அவர் இசையமைத்து கொண்டிருக்கும் போதே அவருடைய உயிர் பிரிந்தது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு செய்தி. திருப்பியே சொல்கிறேன், மதிப்பிற்குரிய திரு ஜி.ராமநாதன் அவர்கள் முருக பக்தராக இருந்த காரணத்தாலோ என்னவோ கடைசியாக அருணகிரிநாதர் என்ற திரைப்படத்திற்கு அவர் இசையமைத்து கொண்டிருக்கும் போதே அவரது உயிர் பிரிந்தது. அதே போல் அம்பிகாபதி திரைப்படத்தில் ஆரம்பத்தில் வடிவேலன், அதாவது முருகப்பெருமானை நினைத்து அவர் பாடிக்கொண்டே இருந்தது. கடைசி வரி வரும்போது சற்றே குழல் சரிய, அதாவது ஆன்மீகத்திலிருந்து காமத்திற்கு மாறுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப பிரமாதமாக நடிகர் திலகமும் நடிச்சிருப்பார். ஜி.ராமநாதன் அவர்களும் பிரமாதமாக இசையமைத்திருப்பார். அதே போல் கப்பலோட்டிய தமிழன், இப்படி நாம் வந்து ஏராளமான திரைப்படங்களை வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். காத்தவராயன், வா கலாபமயிலே வா கலாபமயிலே ஓடி வா கலாபமயிலே, அதில் ஆரியமாலா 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 அப்படின்னு சொல்கிறது வந்து இன்று வரை நம்முடைய மனதில் வந்து இடம் பிடித்திருக்கிறது. அதே போல் மக்கள் திலகம் என்று எடுத்துக்கொண்டால் சக்கரவர்த்தி திருமகள் 1957ஆம் ஆண்டு. அந்த சக்கரவர்த்தி திருமகளில் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களும் மக்கள் திலகம் அவர்களும் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மேளத்தை வந்து கையில் வச்சுக்கிட்டு மென்மையான முறையில் கேள்வி கேட்டு பதில் சொல்கிற மாதிரி, இவர் அவரை கேள்வி கேட்பார், அவர் இவரை கேள்வி கேட்பார், அப்படி மாறி மாறி கேள்வி கேட்டு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பகுத்தறிவு அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து அந்த படத்தில் தான் அந்த பாட்டில் தான் நம்மளால் பார்க்க முடியும். அதில் சீர்மேவும் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். அதில் மக்கள் திலகம் அவர்கள் யானையை பிடித்து ஒரு பானைக்குள் அடைத்து கோபப்படுபவர் போல் அல்லவா அப்படின்னு சொல்லுவார். அதே போல் கோவிலில் சிலைகள் கோவிலை கட்டுவது எதனாலே அப்படின்னு சொல்லிட்டு என்எஸ்கே வந்து MGR ஐ பார்த்து கேட்பார். அப்போ MGR என்ன சொல்வார் அப்படின்னா பாட்டிலே பதில் கொடுப்பார். அதுதான் அந்த பாடலின் சிறப்பு. MGR என்ன சொல்வார் அப்படின்னா சிற்ப வேலைக்கு இடம் இருக்குது அதனாலே அப்படின்னுவார். அதே போல் நெருப்பும் புகையும் இல்லாமல் எரிவது எது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் திலகம் என்எஸ்கேவை பார்த்து கேட்பார்.
பசித்து வாடும் மக்கள் வயிறு அது அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்வார். MGRே கேள்வி கேட்டுட்டு என்எஸ்கேவால் பதில் சொல்ல முடியாது, திருப்பி MGRே பதில் சொல்வார். அதே போல் உலகத்திலேயே பயங்கரமான ஆயுதம் எது அப்படின்னு சொல்லிட்டு MGR வந்து என்எஸ்கேவை பார்த்து ஒரு கேள்வியை கேட்பார். திருப்பி சொல்கிறேன், உலகத்திலேயே பயங்கரமான ஆயுதம் எது அப்படின்னு சொல்லிட்டு MGR என்எஸ்கேவை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பார். எனக்கு வந்து ரொம்ப பிடித்த வரி இது. அதுக்கு கத்தியா, கடப்பாறையா, ஈட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்எஸ்கே வந்து கேள்வி கேட்பார். அப்போ MGR வந்து அழகாக ஒரு வரி சொல்வார், நிலையில்லாத நயவஞ்சகரின் நாக்குதான் அது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையான ஒரு பதில் ஒன்று சொல்வார். அதே போல் மதுரை வீரன் MGRக்கு ஒரு சிறப்பு திரைப்படம் அது. அந்த மதுரை வீரன் திரைப்படத்தில் வந்து வாங்க மச்சான் வாங்க வந்த வழியை பார்த்து போங்க, இந்த பாடலுக்கும் ஜி.ராமநாதன் அவர்கள்தான் இசையமைத்தார். இது எல்லாவற்றையும் விட MGRக்கு 1950ஆம் ஆண்டா என்னன்னு வருஷம் ஞாபகம் இல்லை, படமும் ஞாபகம் இல்லை, எனக்கு திரைப்படமும் ஞாபகம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு நினைவுக்கு வந்தால் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒரு திரைப்படத்தில் MGR வந்து உதயசூரியன் அப்படின்ற கேரக்டரே நடிப்பார் அவர். அவருடைய பேரே அந்த திரைப்படத்தில் வந்து உதயசூரியன். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. இது வந்து அரசியலோடு சம்மந்தப்பட்டது. இந்த திரைப்படத்துக்கு ஜி.ராமநாதன் அவர்கள் அருமையாக வந்து இசையமைத்து கொடுத்திருக்கிறார். இந்த திரைப்படத்தில்தான் முதன் முதலாக மக்கள் திலகம் அவர்களுக்கு கதாநாயகனாக அந்தஸ்து கிடைத்தது அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. அதாவது நடிகர் திலகமாக இருந்தாலும் சரி, மக்கள் திலகமாக இருந்தாலும் சரி, இருவருமே கதாநாயகர்கள் அந்தஸ்து பெறுவதற்கு ஜி.ராமநாதன் அவர்களின் இசையமைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு காரணகர்த்தாவாக இருந்தது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவிட விரும்புகிறேன். அதே போல் இவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நடிகர் எஸ்.வி. சேகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஜி.ராமநாதன் அவர்களின் மகள் வழி பேத்தியை தான் திருமணம் செஞ்சிருக்கார். அதாவது எஸ்.வி. சேகரோட மனைவி பேர் வந்து அநேகமாக உமான்னு நினைக்கிறேன். ஜி.ராமநாதன் அவர்களின் மகள் வழி பேத்தியை தான் இவர் வந்து திருமணம் செஞ்சிருக்கிறாரு. நடிகர் எஸ்.வி. சேகர் அடிக்கடி ஒரு நாடகம் ஒன்று போடுவார், 1000 தலை வாங்கிய அபூர்வ சிகாமணி அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா 1000 தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி அப்படின்ற படத்தில் ஜி.ராமநாதன் அவர்கள் சன்னியாசி வேடத்தில் நடித்திருக்கிறார். அதே போல் பொன்முடி அப்படின்னு ஒரு திரைப்படம் 1950ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம். இந்த பொன்முடி அப்படின்ற திரைப்படத்தில் ஜி.ராமநாதன் அவர்கள் தானே இசையமைத்து தன்னுடைய சொந்த குரலில் பாடியிருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
வரும் 20ஆம் தேதி, அதாவது நாளை அவரது நினைவு தினம். அருணகிரிநாதர் திரைப்படத்திற்கு இசையமைத்து கொண்டிருக்கும் போதே அவரது உயிர் பிரிந்தது. இதிலிருந்தே அவர் ஒரு சிறந்த ஆன்மீகவாதி அப்படிங்கிறது புரியுது. கர்நாடக இசை முறைப்படி கற்றுக்கொள்ளாவிட்டாலும் கர்நாடக இசை மீது அவருக்கு அதீத பற்று இருந்தது. அதே போல் கடைசியாக அவர் இசையமைத்த படம் தெய்வத்தின் தெய்வம் அப்படின்ற திரைப்படத்தில் நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை அப்படின்ற ஒரு அருமையான திரைப்பட பாடல். இதோட அவரை பற்றிய சில செய்திகளை சுருக்கமாக சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.